The latest news reports a significant shooting incident in Upper City area. The primary suspect is a male.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
புடினது லிமோசின் வாகனம் தீ விபத்தில் எரிந்தது. ஜனாதிபதி கொலை முயற்சியா என வதந்திகள் உலவுகின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் அதிகாரப்பூர்வ வாகன அணிவகுப்புக்கு சொந்தமானது என்று நம்பப்படும் இரண்டு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் பவுண்ட்ஸ் மதிப்புள்ள ஆர்எஸ் செனட் லிமோசின் கார் மாஸ்கோவில் உள்ள உயர்மட்ட உளவு அமைப்பான எஃப் எஸ் பி தலைமையகம் அருகே தெருவில் வெடித்து தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகின்றது. இந்த வெடிப்பு கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று நிகழ்ந்துள்ளது. இது ரஷ்ய தலைவரை கொலை செய்யும் முயற்சியாக வதந்திகள் பரவி வருகின்றன. சம்பவம் நடந்த நேரத்தில் காரில் யார் இருந்தார்கள் என்பது குறித்து எந்த தகவலும் இல்லை. இது ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்து கவலையை ஏற்படுத்தும் சம்பவமாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அன்று போராட்டத்தின் தலைவர்கள், இன்று அடக்குமுறையாளர்கள். சஜித் சாடல். முன்னர் போராட்டங்களையும் வேலை நிறுத்தங்களையும் முன்னின்று நடத்தியவர்கள் இன்று போராட்டக்காரர்களை விரட்டி விரட்டி தாக்குவது வேடிக்கையாக உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டினார். பெரும்பான்மை மக்கள் வாக்களித்து ஜனாதிபதியையும் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் பாராளுமன்றத்தையும் தேர்ந்தெடுத்தும் மக்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வு காண தவறிவிட்டது. மின்வெட்டுக்கு குரங்குகளும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு நாய்களும் காரணம் என்று அரசாங்கம் பதிலளிப்பது நகைப்புக்குரியது. மக்கள் உணவுக்கும் பள்ளி பொருட்களுக்கும் வரி மேல் வரி செலுத்துகின்றனர். வேலையில்லாத பட்டதாரிகள் ஏமாற்றப்படுகிறார்கள். கொரோனா காலத்தில் ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்த்த அபிவிருத்தி அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது தாக்கப்பட்டனர். ஜனநாயக உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது கூட குற்றமாகிவிட்டது. நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. பாதாள குழுக்கள் தலைவிரித்து ஆடுகின்றன. கைது செய்யப்பட வேண்டிய போலீஸ் மா அதிபரை கூட அரசாங்கம் கண்டுபிடிக்க முடியவில்லை. திறமையற்ற அரசாங்கம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது. நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சியாக அடித்தட்டு மக்களின் பிரதிநிதித்துவ அரசியலை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று சஜித் பிரேமதாச வலியுறுத்தினார். கேகாலை மாவட்ட உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர்கள் கூட்டத்தில் அவர் இவ்வாறு பேசினார்.
அரசு நாட்டை கட்டியெழுப்புகிறது, எதிர்க்கட்சி குப்பைகளை கொட்டுகிறது, ஜனாதிபதி. தேசிய மக்கள் சக்தி அரசு நாட்டை அபிவிருத்தி செய்து முன்னேறி செல்லும் போது எதிர்க்கட்சி குப்பைகளை கொட்டிக் கொண்டிருக்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அரசு நாட்டை கட்டியெழுப்பினால் தங்களால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்று எதிர்க்கட்சி பயப்படுகிறது என்று அவர் கூறினார். தேசிய மக்கள் சக்தியின் உள்ளாட்சி தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். அடுத்த நான்கு ஆண்டுகளில் இலங்கை மின்சார கட்டண மண்டலத்தில் குறைந்த மின்சார கட்டணத்தை கொண்ட நாடாக மாறும் என்றும் அதற்காக எதிர்காலத்தில் மின் உற்பத்தி நிலையங்கள் கட்டப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தற்போதைய ஜனாதிபதிதான் வரலாற்றில் அதிக பொய் சொன்னவர், நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. தற்போதைய ஜனாதிபதிதான் இலங்கையின் வரலாற்றில் அதிக பொய் சொன்ன தலைவர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச சாடியுள்ளார். மாத்தறையில் உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், அரசாங்க அமைச்சர் தேசிய பாதுகாப்பு குறித்து ஒன்று கூறும்போது விமானப்படை வேறு விதமாக கூறுவதாகவும் இதன் மூலம் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை தெளிவாக தெரிவதாகவும் குறிப்பிட்டார். முந்தைய அரசாங்கம் பெரும் தொண்டாற்றிய பின் ஆட்சிக்கு வந்ததாகவும், ஆனால் இந்த அரசாங்கம் பொய்களை பரப்பி ஆட்சிக்கு வந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதிவேக நெடுஞ்சாலை கட்டும் போது எதிர்த்தவர்கள் இன்று அதே சாலையில் மாத்தறை கூட்டங்களுக்கு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். முப்பது வருட போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்சவை விட்டுவிட்டு அவர் சொன்னதை செய்த இராணுவ வீரர்களை தாக்குவது நடக்கிறது என்றார். கருணா அமைச்சர் எல்டிடியிலிருந்து விலகியதுதான் அவர் செய்த தவறு என்றும், அன்று எல்டிடிஇ மற்றும் ஜேவிபி செய்தவற்றை மறந்துவிட்டு இராணுவ வீரர்களை தாக்க முயற்சிப்பதாகவும் அவர் கூறினார். விரைவில் மக்கள் ஆதரவுடன் ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம் என்றும், அதுவரை மக்கள் ஆதரவுடன் உள்ளவர்களை அனைத்து பிரதேச சபைகளிலும் உருவாக்க முயற்சிப்போம் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். எங்கள் விலை வரும் வரை அதானி மின் நிலையம் வேண்டாம், மோடி வருவதற்கு முன் அனுரவின் பதில். எந்த ஒப்பந்தம் போட்டிருந்தாலும் தனது அரசாங்கம் கோரும் விலை வரும் வரை காற்றாலை மின் நிலையம் கட்டப்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மன்னாரில் அதானி காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாத்தறை தேவேந்திர பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் இவ்வாறு கூறினார். காற்றாலை மின்சார அலகு ஒன்றை இலங்கை அரசுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்ய ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அந்த ஒப்பந்தத்தின்படியே செயல்பட வேண்டும் என்று கூறியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த காற்றாலை மின் திட்டத்தை நிறுத்துவது குற்றம் என்று முன்னாள் ஜனாதிபதி கூறிய போதும் இந்த விலையில் இந்த திட்டத்தை மேற்கொள்வதுதான் குற்றம் என திசாநாயக்க கூறினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் நான்காம் திகதி இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் ஜனாதிபதி இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்தில் இருந்து இந்திய அதானி நிறுவனம் விலகியது. புதிய அரசாங்கம் ஆரம்ப ஒப்பந்த விலைகளுக்கு ஒப்புக்கொள்ளாததே காரணம்.
அதன் பிறகும் ஆரம்ப ஒப்பந்தத்தில் இருந்து விலகி செயல்பட நிறுவனம் தயாராக இல்லை என்று அவர்கள் தெரிவித்தனர். இத்தகைய பின்னணியிலேயே இந்திய பிரதமர் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்கின்றார். இலங்கை வங்கி ஹேக் செய்யப்பட்டு வாடிக்கையாளர் தரவுகள் டார்க் வெப்பில் கசிந்தனவா? சமீபத்திய அறிக்கைகளின்படி இலங்கையை சேர்ந்த ஒரு வங்கியின் வாடிக்கையாளர் தரவுகள் டார்க் வெப் எனப்படும் இணையத்தின் மறைக்கப்பட்ட பகுதியில் வெளியிடப்பட்டுள்ளன. சில நாட்களுக்கு முன்பு இந்த வங்கி ஹேக்கர்கள் குழுவால் சைபர் தாக்குதலுக்கு இலக்கானது. இருப்பினும் வங்கி பின்னர் ஒரு அறிக்கையினை வெளியிட்டது. அதில் அவர்கள் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்து அமைப்புகளை மீட்டெடுத்துள்ளனர். மேலும் தரவுத்தளங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று கூறினர். இருப்பினும் இப்போது வங்கியின் வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தரவுகள் டார்க் வெப்பில் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தரவுகள் இந்திய சமூக வலைதளங்களிலும் பரவி வருகின்றன. இந்த கசிவு குறித்து வங்கி இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையினையும் வெளியிடவில்லை. இது வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் கவலையினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் வங்கியின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் குறைபாடுகள் உள்ளதா என்ற கேள்வியை எழுப்புகின்றது. மேலும் வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் தவறாக பயன்படுத்தப்பட வாய்ப்புள்ளதா என்ற அச்சமும் நிலவுகின்றது. இந்த சம்பவம் குறித்து வங்கி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாடிக்கையாளர்களின் தரவுகளை பாதுகாக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணை விவாதத்திற்கு வருவதற்கு முன்பே அவர் ராஜினாமா செய்யக்கூடும். அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டு பதவியில் இருந்து நீக்கப்படுவதற்கு முன்பு ராஜினாமா செய்வது சிறந்தது என்று அவரது நண்பர்களும் போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையிலேயே அவர் ராஜினாமா செய்யப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தால் எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு போகம்பரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இருபத்தி மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காலாவதியான மருந்துகள் பற்றிய தகவல்களை காணவில்லை. காலி பிராந்திய மருத்துவ விநியோக பிரிவு அமைச்சின் விநியோக தகவல் மேலாண்மை அமைப்பில் இருந்த இருபத்தி மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய்க்கு சமனான நாட்சென்ற மருந்துகள் பற்றிய தகவல்களை முறையான அனுமதி இல்லாமல் நீக்கியுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. பிராந்திய மருத்துவ விநியோக பிரிவுக்கு சரக்கு ஆய்வுக்காக வழங்கப்பட்ட கடவுச்சொற்களை பயன்படுத்தி இந்த தகவல்கள் நீக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிய வந்துள்ளது. இருபத்தி மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய்க்கு சமமான மருந்துகள் காலாவதியாகிவிட்டதாக குழு அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் மருத்துவ விநியோக தகவல் மேலாண்மை அமைப்பின் மூலம் காலாவதியான மருந்துகள் ஒரு வருடத்திற்குள் அடையாளம் காணப்பட்டு அகற்றப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காலாவதியான மருந்துகள் அகற்றப்பட்டு நிதி விதிமுறைகள் நூற்று இரண்டு முதல் நூற்று ஒன்பது வரை உள்ளவாறு புத்தகத்தில் இருந்து நீக்குவதற்காக சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பப்பட வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் காலி பிராந்திய மருத்துவ விநியோக பிரிவு அவ்வாறு செயல்படவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சுகாதார அமைச்சகம் விசாரணை நடத்தி வருகின்றது. மேலும் இந்த தகவல்களை நீக்கியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஏழு பள்ளிகளை மூட அரசு திட்டம், ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பு. இலங்கையில் மாணவர் எண்ணிக்கை குறைவான ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஏழு ஆரம்ப பாடசாலைகளை மூட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் ஆரம்ப கல்வியை இடைநிறுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாகவும் அச்சம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ, அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்த திட்டத்தின் கீழ் இதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனால் தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் சுமார் பத்தாயிரம் கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர முயன்றபோது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தற்போது இதனை செய்வது வியப்பாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள நாற்பதாயிரம் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்த நடவடிக்கை நாட்டின் இலவச கல்விக்கு பேரிடியாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். உயர்தர வகுப்புகளில் பதினைந்துக்கும் குறைவான மாணவர்கள் இருந்தால் அந்த வகுப்புகளை மூடிவிட்டு அருகிலுள்ள பள்ளிகளுடன் இணைக்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதனால் சாதாரண தர தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர்தரம் படிக்க முடியாமல் போகும் அபாயம் உள்ளது என்றும் பிரியந்த பெர்னாண்டோ சுட்டிக்காட்டினார். பள்ளிகளுக்கு தேவையான ஆசிரியர்களை நியமித்து வசதிகளை செய்து கொடுப்பதற்கு பதிலாக வகுப்புகளை மூடுவது சரியல்ல என்று அவர் கூறினார். இந்த சீர்திருத்த திட்டத்திற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் வடமத்திய மாகாணத்தில் சில பள்ளிகள் ஏற்கனவே முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அமைச்சர்கள் இரண்டு சம்பளம் வாங்கியது அனுரவின் மற்றொரு பொய், அதை நிறுத்தியது ரணில், திச அத்தநாயக்க விளக்கம். இதுவரை அமைச்சர்கள் அமைச்சர் சம்பளம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பளம் என இரண்டு சம்பளமும் பெற்றதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியது பொய்யானது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நாட்டின் பொருளாதாரம் சரியில்லாததால் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பளம் மட்டும் பெற வேண்டும் என்று உத்தரவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். அவ்வாறு இரண்டு சம்பளம் வழங்க முடியாது என்றும் அது தணிக்கையில் பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்றும் கூறிய திச அத்தநாயக்க இது மக்களை தவறாக வழிநடத்தும் நோக்கில் செய்யப்பட்ட அறிக்கை என்றும் குற்றம் சாட்டினார்.
அனுரகுமார திசாநாயக்க தனது அரசாங்கத்தின் அமைச்சர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பளத்தில் வேலை செய்யுமாறு உத்தரவிடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இறுதிக்கட்டத்தில் உள்ள பல வழக்குகளின் எதிர்பார்க்காத முக்கியஸ்தர்கள் சிலர் விரைவில் கைதாகலாம். இதுவரை மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்த மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக காத்திருந்த பல வழக்குகளின் நடவடிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் விரைவுபடுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் நாற்பது வழக்குகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் முக்கிய அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. விசாரணை பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ள சில வழக்குகளில் எதிர்வரும் நாட்களில் முக்கிய அரசியல்வாதிகள் சிலர் கைது செய்யப்படலாம் என தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன் வெளிப்படுத்தப்படுவார்கள், ஜனாதிபதி நம்பிக்கை. இலங்கையில் நடந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமான சிலரை ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன் வெளிப்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மாத்தறை தெய்வந்தர பகுதியில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல் பொதுக்கூட்டத்தில் அவர் இவ்வாறு கூறினார். ஈஸ்டர் தாக்குதல் குறித்த விசாரணைகள் முறையாக நடைபெற்று வருகின்றன. ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி மீண்டும் ஈஸ்டர் தாக்குதலின் நாள் நினைவு கூறப்படுகின்றது. குற்றப்புலனாய்வுத்துறை பெரும்பாலும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன் இதற்கு காரணமான குறிப்பிடத்தக்க குழுவை வெளிப்படுத்த முயற்சி செய்து வருகின்றது. உரிமம் இல்லாதவர்களுக்கு டியூஷன் வகுப்புகள் நடத்த முடியாது, புதிய விதிகள் இதோ. அரசாங்கம் தனியார் பயிற்சி வகுப்பு ஆசிரியர்களை பதிவு செய்ய திட்டமிட்டுள்ளது. இது முன்மொழியப்பட்ட ஆசிரியர் கவுன்சிலின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டத்தின் ஒரு பகுதியாக செய்யப்படுகின்றது. இது தொடர்பான முன்மொழிவுகள் அடுத்த அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. அதன்படி ஆசிரியர் கவுன்சில் மூலம் பதிவு எண் வழங்கப்படும். அவ்வாறு பதிவு செய்யப்படாத ஆசிரியர்களுக்கு கற்பித்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. இதன் மூலம் தனியார் பயிற்சி வகுப்புகளை ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதற்காக முதலில் தனியார் பயிற்சி வகுப்பு ஆசிரியர்களை பதிவு செய்யும் பணி மேற்கொள்ளப்படுகின்றது. தேசபந்து சரணடைவதற்கு முன் மறைந்திருந்த இடம் தலவத்துகொட கோடீஸ்வரர் சுரங்குவின் வீடு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கோடீஸ்வரர் வர்த்தகர் கினிதுட்ட பொல்வத்தகே சுரங்க சஞ்சீவ வீரசூரியவை பத்து லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவிக்க கடுவெல பதில் நீதவான் கமல் பிரசன்ன விஜயஸ்ரீ நேற்று உத்தரவிட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்திய விசாரணையில் தெரியவந்த தகவல்களின்படி சிறையில் இருந்தபோது கட்டாய விடுப்பில் இருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு முன்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து வசதிகள் வழங்கிய குற்றச்சாட்டில் இந்த வர்த்தகர் கைது செய்யப்பட்டார்.
தேர்தலில் பணிபுரிய இரண்டு தசம் ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உள்ளாட்சி தேர்தல் தொடர்பான பணிகளில் சுமார் இரண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட வேண்டியிருக்கும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் சுமார் பதிமூவாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட வேண்டியிருக்கும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் தலா பத்து அரசு ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் வாக்குச்சாவடி பணிகளுக்காக குறைந்தபட்சம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட வேண்டியிருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த முறை வாக்கு எண்ணிக்கை வாக்குச்சாவடிகளிலேயே நடைபெறும். இருப்பினும் சில சிறிய வாக்குச்சாவடிகளில் உள்ள வாக்குப்பெட்டிகள் ஒரு மையத்திற்கு கொண்டு வரப்பட்டு எண்ணப்படும் என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் உதவி தேர்தல் ஆணையர்கள் முடிவு செய்வார்கள் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உள்ளாட்சி தேர்தல் மே ஆறாம் திகதி நடைபெறவுள்ளது. தேசபந்துவின் நம்பிக்கையில்லா பிரேரணை சட்டவிரோதமானது. உச்ச நீதிமன்றத்திற்கு இது ஒரு சவால். விஜயதாச ராஜபக்ச. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்க கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை பயனற்ற செயல் என முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்தது சட்டவிரோதமானது என்றும் அந்த பதவியில் அவர் தொடர்ந்து பணியாற்ற தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் அவர் தொடர்ந்து போலீஸ் மா அதிபராக பணியாற்றவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்றத்தில் அத்தகைய நம்பிக்கையில்லா பிரேரணையை அப்போது பதவியில் உள்ள ஒருவருக்கு எதிராக மட்டுமே கொண்டு வர முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபர் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் அத்தகைய பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டது சட்டவிரோதமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் பாராளுமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை சவால் செய்வதாகவும் முன்னாள் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். பாலஸ்தீன ஆதரவு ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞர் கைது, தீவிரவாத தொடர்பு சந்தேகமா? கொழும்பில் பாலஸ்தீன ஆதரவு ஸ்டிக்கர் ஒட்டிய இருபத்தி இரண்டு வயது இளைஞர் கைது செய்யப்பட்ட சம்பவம் குறித்து போலீஸ் ஊடகப் பிரிவு விளக்கம் அளித்துள்ளது. சமூக ஊடகங்களில் பரவும் தவறான கருத்துக்களை நம்ப வேண்டாம் என்று கூறியுள்ள போலீசார், இளைஞர் ஸ்டிக்கர் ஒட்டியதை விட தீவிரமான கொள்கைகளை உடையவர் என்றும் பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்ததால் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அவர் மனரீதியாக தூண்டப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடைபெற்று வருகின்றது. அவரது கணினி மற்றும் மொபைல் போன்கள் ஆய்வு செய்யப்படுகின்றன. வரும் காலங்களில் நாட்டில் விழாக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் நிலையில் இந்த கைது குறித்து தவறான கருத்துக்களை பரப்புவது நாட்டின் அமைதிக்கும் பொருளாதாரத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். விசாரணை வெளிப்படை தன்மையுடன் நடத்தப்பட்டு விரைவில் முடிக்கப்படும் என்றும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர்.
போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதாள உலக மிரட்டல், குடும்பத்துடன் கொலை செய்ய அச்சுறுத்தல். பிரான்சில் பதுங்கியிருக்கும் கனேமுல்ல சஞ்சீவவின் முக்கிய கூட்டாளியான நேவி தினேஷ் கம்பஹா போலீஸ் அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் அழைத்து குடும்பத்துடன் கொலை செய்வதாக மிரட்டல் விடுத்த சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் நேவி தினேஷின் தந்தை மற்றும் சகோதரர் கைது செய்யப்பட்டதால் அவர் ஆத்திரத்தில் இந்த மிரட்டல்களை விடுத்துள்ளார். கடந்த பதினைந்தாம் திகதி முதல் தொடர்ச்சியாக மிரட்டல் அழைப்புகள் வந்துள்ளன. தொலைபேசி பதிவுகளின்படி அழைப்புகள் துபாய் மற்றும் பிரான்சில் இருந்து வந்துள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவரது பாதாள உலக குழுவுக்கு தலைமை தாங்க நேவி தினேஷ் முன் வந்துள்ளார். அவர் திரைமறைவில் இருந்து குழுவை வழிநடத்தி கொலை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். அவரது தந்தை மற்றும் சகோதரர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேவி தினேஷ் போலீஸ் அதிகாரிகளை தொலைபேசியில் மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக சிறப்பு போலீஸ் குழு விசாரணை நடத்தி வருகின்றது. மோடி இலங்கை வரும்போது ஹரிணி தாய்லாந்துக்கு. பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆறாவது பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக தாய்லாந்து செல்லவுள்ளதாக தெரிய வருகிறது. இக்காலத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் நான்காம் திகதி முதல் மூன்று நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இலங்கைக்கு வரவுள்ளார். ஏப்ரல் மூன்று மற்றும் நான்கு ஆகிய திகதிகளில் பாங்காக்கில் நடைபெறும் பிம்ஸ்டெக் மாநாட்டில் உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவியேற்ற பிறகு மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.